Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க, இன்றைக்கி நான் ரசப்பொடி எப்படி அரைப்பேன்ட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக அரைச்சி பாருங்கள். நான் என்னென்ன பொருள்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன்ட்டு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பொடி வந்துட்டு 6 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அட்டேட்டனை பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம வந்துட்டு இதில் எல்லாமே போட்டு அரைச்சதுனால அப்படியே டக்குன்னு எடுத்து போட்டு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒன்று ஒன்று தனித்தனியாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த ரசப்பொடியை யூஸ் பண்ணி ரசம் எப்படி வைக்கிறதுன்ட்டு இந்த வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். ஒரு பேன் வச்சுட்டு அதில் 8 காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறேன். இதே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். அதே பேன்லேயே கறிவேப்பிலை 2 கொத்து சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கறிவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் நான் அதே பிளேட்டுக்கே மாற்றிக்கிறேன். இது கூடவே 1 கப்பு தனியா எடுத்திருக்கேன். இது வந்துட்டு 100 கிராம் இருக்குது. நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் நான் சொல்கிற எல்லா அளவுகளையுமே சேர்த்துக்குங்க. இதுவுமே லைட்டாக சூடு ஏறி வறுத்து வந்துருச்சு. இதையும் எடுத்து வச்சுக்கிறேன். ரொம்ப எல்லாமே வறுத்து எடுத்துடக்கூடாது, ஒரு பாதி அளவுக்கு வறுத்தா போதும். இது வந்து துவரம்பருப்பு. இது வந்து அதே கப்பில் பாதி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுவுமே 100 கிராம் தான் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வாசனை வர வரைக்கும் சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தீஞ்சிரும் இல்லைன்னா. 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் அதே மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதே பேன்லேயே 1/4 கப் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். மிளகு வந்துட்டு லைட்டாக சூடு ஏறினா போதும். இதையும் வந்துட்டு அதே பிளேட்டுக்கே மாற்றிக்கிறேன். இது கூடவே 1/2 கப்பு வந்துட்டு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகமும் ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக சூடு ஏறி வந்தால் போதும். ரொம்ப வறுத்துடக்கூடாது. இதையுமே அதே பிளேட்லேயே மாற்றி ஆற விட்டுக்கிறேன். அதே பேன் வச்சுட்டு இதுலேயே 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வந்து நல்லா வெடிஞ்சு வரும், கடுகும் நல்லா வெடிஞ்சு வரும். ரெண்டுமே ஒரு சவுண்டு கேட்கும் வறுக்கும்போதே. அந்த ஸ்டேஜில் எடுத்து அதே பிளேட்லேயே மாற்றி வச்சுக்கிறேன். இதெல்லாமே நல்லா ஆறட்டும்.
இது கூடவே நான் மற்ற பொருளையும் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து 2 ஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட பொடியாக இருக்குது, அதனால் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கட்டி பெருங்காயமாக இருந்தால் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இது கூடவே 1 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கும்போது சீக்கிரமாகவே நம்ம கெட்டு போகாமல் இருக்கும், அதனால தான் சேர்த்துக்கிறோம். கல் உப்பு எடுத்துகிட்டு நல்லா இது மாதிரி வறுத்துட்டு இதையும் அது கூட சேர்த்துக்கிறேன். எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறினோடனே இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும் பொடியாக. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு அதே பிளேட்லேயே வச்சு நல்லா ஆற வச்சுட்டு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வச்சு ரசம் எப்படி வைக்கிறது பார்க்கலாம் வாங்க. பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி பழம் எடுத்து 2 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்து இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கலாம். கையால் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும் ரசம். கறிவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு வந்து நல்லா 1 2 தட்டி வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. நான் மண்சட்டியில் தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. இது நல்லா சூடாகட்டும். சூடானதும் இது கூட 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே காஞ்ச மிளகா வந்துட்டு 2 சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம தட்டி வச்சு பூண்டையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து 10 பல்லு பூண்டு எடுத்து நல்லா நசுக்கி சேர்த்துக்கிறேன் இந்த மாதிரி. இது கூடவே கறிவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். நான் கறிவேப்பிலை வந்து அதில் இருக்க குச்சியோடய சேர்த்துக்கிறேன். அது ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால தான். நம்ம தக்காளியை இதிலே சேர்த்துக்கலாம். பிசைஞ்சு வச்ச தக்காளியும் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச ரசப்பொடியும் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. தக்காளி கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வதக்கி விட்டுட்டு நான் கரைச்சி வச்சு புளியை இதில் ஊற்றிக்கிறேன். இது கூடவே 3 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கட் பண்ணி வச்சு கொத்தமல்லியும் சேர்த்து விட்டுக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்க வேண்டாம். இது வந்துட்டு கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக பொங்கி வந்ததும் ஆஃப் பண்ணிக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் பொங்கி வரட்டும். நான் வந்து மண்சட்டியில் செய்கிறதால இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கினேன். இதுக்கப்புறம் இன்னும் நல்லா நுர பொங்கி வரும். நீங்கள் வந்துட்டு வேறு ஏதாச்சும் பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். லைட்டாக கொதி வர ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ரசமும் ரெடி ஆகிடுச்சு. ரசப்பொடி வச்சு நான் எப்படி செய்யணும்னு ரசமும் உங்களுக்கு சொல்லிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு ரெசிபிஸ் பார்க்கலாம். Thank you.